Kili ஊத்துவும் ஒரு கதையாண்டு. இப்போ நாங்கள் எடுக்கிற வீடியோவில் வந்து கொஞ்சம் ஆட்டம் காணாமன்னு சொல்லி கொஞ்சம் அடுத்தபடிக்கு வளர்கிறதுக்காண்டி இந்த கேமராவை ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கிம்பில் ஒன்று வாங்குவோம்னு சொல்லி ஆர்கோஸ்ன்ற கடைக்கு வந்திருக்கு. இப்போ வந்து ஓட பண்ண போகிறோம். அந்த கிம்பில் அந்த டிஜே பிராண்ட் வந்து நல்ல சொல்லி சொல்கிறாங்க. டிஜே அந்த பிராண்டில் அதில் போய் சர்ச் பண்ணி பார்ப்போம். டிஜே பிராண்டில் உண்டா இருக்குது. டிஜே ரெண்டு ஐட்டம் இருக்குது. ஒன்று வந்து 95 பவுன், மற்றது வந்து 135 பவுன். ரெண்டுக்கும் இடையில 40 பவுன் வித்தியாசம். இப்போ எடுக்கிறத நல்லதாகவே எடுப்போம். சரியோ, பார்ப்போம். அதில் ரிவ்யூ வந்து பரவாயில்ல, 4.7 வீதத்தில் இருக்குது ரிவ்யூ. அப்போ அதால் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆட் பண்ணுவோம். ஆட் பண்ணியாச்சு. 2 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் கவர் தேவையில்லை உங்களுக்கு. Check out auto cash auto கேஷோ card. Okay, காசு தானே எங்கள்கிட்ட இருக்குது. பேராக கொடுக்கட்டாம். UYARTCHI UYARTCHI spelling போல் ஸ்பெல்லிங் அப்படி அடிக்கிறேன். UYARTCHI. Okay, Uyarchi. Continue till. Okay okay, Uyarchi என்று அடுத்த. ஓகே, அங்கே போய் கேட்போம். அங்கே போய் கேட்போமே. ஓகே, பொருள் வாங்கியாச்சு. இதுதான் பொருள். உடைச்சு பார்ப்போம். என்ன தான் உடைக்கிறது? உடைக்கிறதுக்கு விடாமல் இல்லை, பிரச்சனை போடலாம். அவசரத்தில் உடைக்க உடையதும் இல்லை. வாங்கின கடையிலே உடைச்சி பார்த்துருவோம். என்ன ஸ்டைல், ஐஃபோன் ஸ்டைல்லாம் இருக்குது. ஸ்டிக்கர் உடைச்சா. ஓகே ஓகே ஓகே, இது வைக்கிறதுக்கு பேக் தந்துக்கலாம். மற்றது அவன் ஆப் டவுன்லோட் பண்ணுறது, அவன் கேட்லாக் எப்படி இதை யூஸ் பண்ணுறான்னு சொல்லி தந்துக்கலாம். வேறு சார்ஜ் பண்ணுறதுக்கு வயர், அவ்வளோதான். இதுக்குள்ள அவ்வளோதான். யூஎஸ்பி சார்ஜர் தந்துக்கலாம். வேறு பாருங்க. ஓகே, அது கூட கொண்டு நாங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம், பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது. பொருள் எடுப்போம். ஓகே, பொருளை எடுத்தாச்சு. ஆமாம், உடைச்சாச்சு. எனக்கு திருப்பி கொடுக்கிறார். இதுதான் சாமான். இதுதான் பொருள். இதுக்கு ஏதோ ஸ்டாண்ட் மாதிரி பூட்டலாம் போல இருக்கு. அவசரத்தில். ஓகே, இதை இப்படி பூட்டலாம். பூட்டி போட்டு இப்படி ஸ்டாண்ட் மாதிரி வச்சு போட்டு நல்லா வச்சு வைக்கலாம். இதுக்கு கவரம் இருக்குது. ஆமாம், நல்லா தான் இருக்கு. இதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது. என்ன விஷயம் வேண்டாம், இதில் இவ்வளோக்கு நீட்டலாம். இவ்வளோக்கு நீட்டக்கூடிய மாதிரி இருக்குது. அஞ்சு நாள் மாதிரி இப்படி உயர்த்தலாம், நீட்டலாம். சார்ஜ் போடுறது, சார்ஜ் இங்கே போடுற இடத்துல இதால் எப்படி போடலாம்? இங்கே ஃபோனை போட்டு போடலாம் பாருங்க. ஓகே, பொருள் வாங்கியாச்சு. நாளைக்கு எங்களோட கோயிலில் வந்து வெம்பிலியில் சிவன் கோயில் தேர் திருவிழா. நாளைக்கு தேர் திருவிழாவை இந்த ஐட்டத்தில் பூட்டி தான் எடுக்க போகிறோம். வழமையான வீடியோவோட இது எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்லுங்க. கோயில் திருவிழா எடுக்கிறதுக்காண்டி மங்களகரமான நிகழ்வு எடுக்கிறதுக்காண்டி காசை காசாக பார்க்காம விட்டு விட்டுருக்குது. 135 பவுண்ட்ஸுக்கு பொருள். அப்புறம் என்ன, கதைக்கு நீட்டாமல் கேட்டிய கிள்ளி உதுவும் ஒரு கதையாண்டு நாளைக்கு சந்திப்போம். வாங்க போவோம், வெளியே போவோம், வாங்க.